வந்தே மாதரம். வானகரம் பூந்தமல்லி போகிற வழியில் வானகரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்குது. அவர் இடத்துல ஜீசஸ் கால்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சட்டப்படி இந்துக்கள் இடத்த மாற்று மதத்தவர்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஆனாலும் இங்கே கொடுத்துருக்காங்க. கொடுத்த அந்த ஜீசஸ் கால்ஸுக்கு சிண்டிகேட் பேங்க் 40 கோடி வரை பணம் கொடுத்துருக்கு, கடன் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த கடனை மீட்டுட்டாங்க, கடனை கட்டிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. சரி, இடத்த மீடுங்கப்பான்னு சொல்லி அறநிலையத்துறைக்கு பெட்டிஷன் போட்டு போட்டு 2019 வந்து போயிட்டேன். அதனால் இப்போ ஒரு போஸ்ட் கார்டு போடுறேன். இப்போ அது சொர்ணம் இருக்கா பார்ப்போம். அடுத்தது சிபிஐ அதானி மேலே ஒரு ஊழல் புகார் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. பிஎஸ்என்எல்ல ஒரு சின்ன ஊழல், அதுக்கும் கொடுத்து புகார் ஏகப்பட்ட நாள் ஆகிப்போச்சு. வாசனைக்கார் அவங்களாம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஆனால் மோடி என்னடா ஊழல் ஒழிச்சிட்டேன் ஊழல் ஒழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதானி பண்ணால் ஊழல் இல்லை போல தெரியுது, பிஎஸ்என்எல் நடந்தாலும் ஊழல் இல்லை போல தெரியுது, வாசனைக்கார் அவர் பண்ணாலும் ஊழல் கிடையாது. அதெல்லாம் ஒழிக்கிறது பக்கத்துலேயே போக மாட்டாங்க. அப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் திருச்சி மாவட்ட கலெக்டர்கிட்ட என்னத்தை கேட்டாலும் பதிலே கிடையாது. எந்த சட்டத்தை காட்டி இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் உடனடியாக பதில் அளிக்க வேண்டும், ஒரு மாதத்திற்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும்லாம் போட்டால் திருச்சி ஆட்சியர் கவலையே படுறது கிடையாது. அது ராஜீவ்காந்தி கொலை கேஸில் குண்டு சாந்தன் சம்மந்தமாக கேட்டு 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 அலுத்து போச்சு எனக்கு. அதெல்லாத்த விட இதெல்லாம் நடக்கலை, கோர்ட்டில் சிபிஐயில் வேலை நடக்கலை, அறநிலையத்துறை நடக்கலை, திருச்சி ஆட்சியர் நடக்கலைன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கோர்ட்டுக்கும் காமெடி தான். 2019 2 பெட்டிஷன் போட்டோம். ஒன்று மழைநீர் வடியா கால்வாய், இன்னொன்று குண்டுக்குழி சாலை. ரெண்டு செப்டம்பர் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வந்து 2019. அதுக்கப்புறம் விசாரணைக்கு வரல. அதனால் அவங்களுக்கும் குண்டு காவல்துறை இந்த குண்டுக்குழி சாலையில் காவல்துறை கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கொஞ்சம் குறையும். அது நடக்கலை. அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு கேஸ் போட்டிருக்கேன் ஹைகோர்ட்டு. 2 கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் சிபிஐக்கு கோர்ட்டுக்கு போனாலும் வேஸ்ட்டு தான், அறநிலையத்துறைக்கு கோர்ட்டுக்கு போனாலும் வேஸ்ட்டு தான், திருச்சிக்கு போனாலும் கோர்ட்டுக்கு போனாலும் வேஸ்ட்டு தான். அதனால் ஒரு சும்மா அப்படியே போஸ்ட் கார்டு அனுப்பிச்சு வீடியோ போட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஜெய்ஹிந்த்.